Kanniyakumari யில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தொடர் தியானத்தை முடித்த பிரதமர் நரேந்திர மோடி சற்று நேரத்தில் டெல்லி புறப்பட உள்ளார். நேற்று முன்தினம் Kanniyakumari வந்த பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 3 நாட்களாக விவேகானந்தர் பாறையில் தங்கியிருந்து தியானம் செய்து வருகிறார். மோடி இன்று விவேகானந்தர் பாறையில் உள்ள பகவதி அம்மனின் ஸ்ரீபாத மண்டபத்தில் தரிசனம் செய்தார். அடர் காவி நிறத்தில் வேட்டியும் இளம் காவி நிற சட்டையும் காவி நிற துண்டும் அணிந்து கையில் துளசிமணி மாலைகளை வைத்து பூஜைகளில் ஈடுபட்டார். விவேகானந்தர் பாறையில் இருந்தவாறு சூரிய நமஸ்காரம் செய்ததோடு அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலையையும் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து மகா மைய மண்டபத்தில் உள்ள சுவாமி விவேகானந்தர் சிலை முன் வழிபாடு செய்ததோடு மலர்களை வைத்து பாத நமஸ்காரம் செய்தார். பின்னர் மைய மண்டபத்தில் அமர்ந்து தியானத்தை தொடங்கிய பிரதமர் மோடி பிற்பகலில் முடித்தார். Kanniyakumari கடற்கரை பகுதியிலிருந்து விவேகானந்தர் பாறைக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நாளை காலைதான் விவேகானந்தர் பாறைக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஏற்கனவே விவேகானந்தர் பாறைக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் படகுகள் மூலம் திருப்பி அழைத்து வரப்படுகிறார்கள்.
இந்த பொருள் அலோவ் பண்ண மாட்டாங்க. சின்ன பர்ஸெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஷூட்டிங்கிற்கு பார்வையாளர்களையும் பிரதமர் மோடி கூட்டிச் சென்றுள்ளதாக Kanniyakumari யில் மேற்கொள்ளும் தியானம் குறித்து நடிகர் பிரகாஷ் ராஜ் விமர்சித்துள்ளார்.
நிறைய ஷூட்டிங் பார்த்திருப்பேன், மக்கள் வருவாங்க, இவரே ஆடியன்ஸ் கூட்டு போறாரு, அவ்வளவுதான் பிரச்சனை. ஸ்டோரி, டைலாக், டைரக்ஷன், ஆடியன்ஸ் விடுங்க. இல்ல வாழ ஆடாது, மேலையும் மக்கள் அனுப்பிச்சுட்டாங்கிறாங்க, அனுப்புறாங்க, அனுப்பணும் அங்க நம்புறேன், ஆசைப்படுறேன், அனுப்புற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அரசியல்ல எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம். தோக்க போறதுக்கான எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டார், முடியும்.